Senthamizhan சீமானின் பக்கம் வரலாறு திரும்புகிறது. எப்படி தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமானுக்கு முன்பு தமிழ் தேசியத்தை தூக்கி பிடித்தவர்களெல்லாம் ஓரம் கட்டப்பட்டார்கள். மேலும் தமிழ் தேசியம் அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் எடுபடவும் இல்லை. மேலும் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை தவிர்த்து பிற அரசியல்தான் வளர்ந்தது தமிழ் மண்ணில். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகைக்கு பிறகு தமிழ் மண்ணில் தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் தலைதூக்க துவங்கியது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். தமிழ் மண்ணிற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் தமிழ் மண்ணில் ஒரு அரசியல் இருக்க வேண்டுமென்றால் அது நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய தமிழ் தேசிய அரசியல்தான் இருக்க வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கத்தி கத்தியே தமிழ் தேசியத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்தார் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. அதன் பலனாக, அதன் விளைவாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்று மக்களுக்கான கட்சியாக உருவெடுத்து தமிழ் மண்ணில் தமிழ் தேசிய கட்சியாக உருவெடுத்து நின்று கொண்டிருக்கின்றது. தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் நேசிக்கக்கூடிய கட்சியாக, தமிழ்நாட்டை நினைத்து சுவாசிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. இதன் அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கான அரசியலை தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சி செய்து வருகின்றது. தமிழ் மண்ணில் எங்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் மக்களுக்கான பிரச்சனை என்று வரும்பொழுது அங்கே முதல் குரலாக நாம் தமிழர் கட்சியின் குரலாக இருக்கப் போகின்றது, இருக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய குரலாக இருக்கின்றது. இதையெல்லாம் எதிர்பார்த்துதான் மக்கள் கிட்டத்தட்ட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தேவை என்பது தமிழ்நாட்டில் இருப்பதற்கின் காரணமாகத்தான் இந்த வாக்குகளை தமிழ் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் பிடிக்கவில்லை என்றால் மக்கள் ஏன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை தமிழ் மண்ணில் அரசியலின் பொழுது, தேர்தலின் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்ற கேள்வியை உங்கள் முன்பு நான் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். எனவே மக்களுக்கான தேவையும் நம் மக்களுக்கான சேவையும் நாம் தமிழர் கட்சியில் இருப்பதால், செய்வதால் மக்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து வாக்குகளை செலுத்தி வருகின்றார்கள். சின்னம் தேவையில்லை. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய எண்ணமும் அவர் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுடைய எண்ணமும் நன்றாக இருந்தால் அவர்களை தேடி தேடி வாக்கு செலுத்தக்கூடிய மக்களாக இன்றைய தமிழ்நாட்டு மக்கள் மாறி நிற்கின்றார்கள். ஒரு உறுதியான சின்னம் இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் வளர்ச்சி பாதையை எட்டிதான் இருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இன்னமும் எத்தனை முறை தடுத்தாலும், எத்தனை முறை நாம் தமிழர் கட்சியை அரசியலிலிருந்து அகற்ற முயன்றாலும் அது மேற்கொண்டு வளர்ந்து கொண்டேதான் இருக்குமே தவிர ஒருபோதும் கீழ் விழுந்து நொறுங்கி விடாது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களுக்கான அரசியலை செய்து வருவதால் அவர்கள் எப்பொழுதும் போல வருகின்ற தேர்தலிலும் ஏறுமுகமாக தான் செல்வார்கள் என்பது அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. அதை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செய்யும் என்பதை கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் மாபெரும் ஒரு கூட்டமே சட்டமன்றம் நுழையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.